அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் முக்கியமானது, அதாவது டெட் எக்ஸாமுக்கு, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமுக்கு எந்தெந்த கேள்விகள்லாம் கேட்பாங்க அப்படின்றத செலக்ட் பண்ணி நாங்கள் முக்கியமானதாக கீ பாயிண்ட்டை மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடு தமிழ் அன்பன் வணக்கம் வள்ளுவ அப்படின்ற ஒரு கவிதை நூலை எழுதியிருக்காரு. ஈரோடு தமிழ் அன்பன் என்ன எழுதியிருக்காரு? வணக்கம் வள்ளுவ அப்படின்ற கவிதை நூலை 2000 எழுதியிருக்காரு. ஸோ அதற்காக 2004ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ அப்படின்ற கவிதை நூலுக்கு 2004ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, அவர் எழுதின வரிகளில் பேர் போன வரி, அதாவது மிகவும் முக்கியமான வரிகள், அதாவது மனம் கவர்ந்த வரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாருங்க? ஈரோடு தமிழன்பன். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை. பாடலும் அப்படிதான் என கூறியவர் தமிழன்பன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும். இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும். இந்த வரி எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா, பிங்கள நிகண்டு. பிங்கள நிகண்டு. ஓகேங்களா? அடுத்தது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்குவோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யார் எழுதுனதுங்க? பாரதியார். யார் எழுதுனது? பாரதியார். ஓகேங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியமானது, உலக தாய்மொழி நாள் என்றைக்கு கொண்டாடுறாங்க? பிப்ரவரி 21ஆம் நாள். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21 கொண்டாடுறாங்க. அடுத்தது தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். இப்போ நம்ம தமிழை வந்து ஆட்சி மொழியாக கொண்டாடுறோன்னா அது வேற, ஏன்னா அது நம்முடைய தாய்மொழி. அது மட்டும் இல்லாமல் இலங்கை, சிங்கப்பூர் நாடுகளும் வந்து என்ன பண்ணுதுன்னா தமிழை வந்து ஆட்சி மொழியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஈரோடு தமிழன்பன் பார்த்தோம். அடுத்தது கவிஞர் தமிழ் ஒளி. யாருங்க? தமிழ் ஒளி. அவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924லேருந்து 1965 வரைக்கும் அவருடைய காலம். அவர் என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுவை, பாண்டிச்சேரி. அவர் என்னென்ன நூல் எழுதியிருக்காரு, அவருடைய படைப்புகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் ஆகியவை தமிழொலி படைப்புகளாகும். திரும்பவும் சொல்கிற, கவிஞர் தமிழொலி வந்து வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924லேருந்து 1965 வரைக்கும். அவர் எங்கே பிறந்தார்? புதுவையில். ஓகேங்களா? அவர் எழுதிய படைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்கறதுக்கு என்னது படைப்புகள், யாராவது ஒரு கவிஞருடைய படைப்புகளை கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் ஆகிய இதெல்லாமே யார் எழுதியிருக்காருங்க? தமிழ் ஒளி. ஓகேங்களா? சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை. அடுத்தது நம்பியாண்டார் நம்பியுடைய திருத்தொண்டர் திருவந்தாதி. இந்த ரெண்டு நூலையும் அடிப்படையாக கொண்டு தான் 63 அடியவர்களை தனித்தனியாக சிறப்புகளை பாடியுள்ள நூல் தான் திருத்தொண்டர் புராணம். இந்த புராணம் திருத்தொண்டர் புராணத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோங்க, பெரிய புராணம் அப்படின்னு சொல்கிறோம். சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகை, நம்பியாண்டார் நம்பியுடைய திருத்தொண்டர் திருவந்தாதி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சுந்தரர் தான் திருத்தொண்ட தொகை எழுதியிருக்காரு. நம்பியாண்டார் நம்பி வந்து திருத்தொண்டர் திருவந்தாதி எழுதியிருக்காரு. இந்த இரண்டு நூலை அடிப்படையாக கொண்டு 63 அடியவர்களை தனித்தனியாக அவர்களுடைய சிறப்புகளை பாடியுள்ள நூல் தான் திருத்தொண்டர் புராணம். ஓகேங்களா? இதனை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பெரிய புராணம் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? அடுத்தது இந்த பெரிய புராணத்தை யார் எழுதுனது? சேக்கிழார். அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இரண்டாம் குலோத்துங்கன் சோழனுடைய அவையில் முதலமைச்சராக இருந்திருக்கார். யாருடைய அவையில்? இரண்டாம் குலோத்துங்கன் சோழனுடைய அவையில் தான் முதலமைச்சராக இருந்திருக்காரு.
பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து யாரை பாராட்டி சொல்லியிருக்காரு? சேக்கிழாரை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ அப்படின்னு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து சேக்கிழாரை பெருமைப்படுத்தி பாராட்டியிருக்கார். ஓகேங்களா? இப்போ சேக்கிழாரை யார் எழுதுனதுன்னு கேட்டால் யார் எழுதுனா? மீனாட்சி சுந்தரனார் தான் சேக்கிழாரை பாராட்டி கூறியிருக்கார். மீனாட்சி சுந்தரனார் இந்த வரியை யாருக்காக சொன்னார்? சேக்கிழாருக்காக. ஓகேங்களா? அடுத்தது இரட்டை காப்பியங்கள். நமக்கு தெரியும் இரட்டை காப்பியங்கள் எது எதுங்க? சிலப்பதிகாரம், மணிமேகலை. பெண்மையை முதன்மைப்படுத்தும் ஒரு புரட்சி காப்பியம் தான் என்னதுங்க? மணிமேகலை. என்னதுங்க? மணிமேகலை. பெண்மையை முதன்மைப்படுத்தும் ஒரு புரட்சி காப்பியமாக மணிமேகலையை சொல்கிறாங்க. இந்த மணிமேகலையில் 30 காதைகள் இருக்குது. எத்தனை காதைகள் இருக்குது? 30 காதைகள் இருக்குது. இதனுடைய முதல் காதை தான் விழாவரை காதை. விழாவரை காதை. மணிமேகலையை மணிமேகலை துறவு என்பர். இந்த மணிமேகலை நூலை என்னன்னு சொல்லுவாங்க? மணிமேகலை துறவு. ஓகேங்களா? இது எந்த நூல் வந்து பௌத்த சமயத்தை சார்ந்தது. இது எந்த சமயத்தை சார்ந்தது? பௌத்த சமயத்தை சார்ந்தது. இந்த மணிமேகலையை இயற்றியவர் யாருங்க? கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? ஸோ இதோட போதும். அடுத்தது வந்து இரண்டாவது வீடியோவில் பார்க்கலாம். 9ஆம் வகுப்பு இரண்டாவது வீடியோ. இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங். Now thank you to all.